அமைச்சர் நேரு மீதான 1020 கோடி ரூபாய் ஊழல் புகார் தொடர்பாக தமிழக போலீஸ் டிஜிபிக்கு அமலாக்கத்துறையினர் இரண்டாம் முறையாக கடிதம் எழுதியுள்ளனர். இது தொடர்பாக AIADMK பொதுச் செயலாளரும் தமிழக சட்டசபை எதிர்க்கட்சித் தலைவருமான Edappadi பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், AIADMK தலைமையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு திமுகவின் ஊழல் கரைவேட்டிகள் யாராக இருந்தாலும் கம்பி எண்ணப்போவது உறுதி என தெரிவித்துள்ளார். மேலும் உண்மையிலேயே Stalin உக்கு மடியில் கனமில்லை என்றால் வழியில் பயமின்றி இந்த ஊழல் குறித்து நேர்மையான விசாரணை நடத்த உத்தரவிட வேண்டும், செய்வாரா என தனது அறிக்கையில் பழனிசாமி கூறியுள்ளார். மக்களின் வரி பணத்தை 4.5 ஆண்டுகளாக நாலா பக்கமும் சுரண்டி தின்று ஊழல் உடன்பிறப்புகளை ஒய்யாரமாக உலவ விடுவதுதான் நாடு போற்றும் நல்லாட்சியா முதலமைச்சர் Stalin அவர்களே என தமிழக பாஜகவின் மாநில தலைவர் Nainar நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். திமுக வெற்றிக்கு சாதகமான சூழ்நிலைகள் இருந்தாலும் நம் எதிரிகளை குறைத்து மதிப்பிடக்கூடாது. சிபிஐ, இடி, ஐடி மற்றும் தேர்தல் கமிஷனை நமக்கு எதிராக பயன்படுத்துவர் என முதலமைச்சர் Stalin திமுகவினருக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் கவர்னரை அவமதிக்கும் வகையில் திமுக மாணவி நடந்து கொண்ட சம்பவம் ஏற்புடையதல்ல என்று தெரிவித்துள்ள மதுரை உயர்நீதிமன்றம், மாணவி மீது நடவடிக்கை எடுக்க பல்கலைக்கழக சட்டத்தில் வழிவகை உள்ளதா என்று தெரிவிக்க உத்தரவிட்டு விசாரணையை ஒத்திவைத்துள்ளது. அமைச்சர் நேருவுக்கு எதிராக அமலாக்கத்துறை சமர்ப்பித்திருக்கும் லஞ்சம் முறைகேடு புகார் குறித்து வழக்கு பதிவு செய்ய போலீசாருக்கு முதலமைச்சர் Stalin உத்தரவிட வேண்டும் என்று தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் Annamalai வலியுறுத்தியுள்ளார். வந்தே மாதரம் பாடலை அன்று முன்னாள் பிரதமர் நேரு அவமதித்தார். இன்று எதிர்க்கட்சித் தலைவர் Rahul விவாதத்தின் போது Parliament இற்கு வராமல் அவமதித்துள்ளார் என பிரதமர் Modi குற்றம் சாட்டியுள்ளார். எத்தனை தேர்தலில் தோற்றாலும் கவலை இல்லை, பாஜகவிற்கு எதிராகவும் அதன் கொள்கைகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடுவோம் என நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் எம்பி Priyanka பேசியுள்ளார். முன்னாள் பிரதமர் நேரு காலத்தில் துவங்கிய திருப்திப்படுத்தும் அரசியல் காரணமாக தேசிய பாடலான வந்தே மாதரம் ஓரம் கட்டப்பட்டது. இது இந்திய மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி என மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath சிங் பேசினார். அண்மையில் அருணாச்சல பிரதேசத்தை சேர்ந்த பிரேமா வாங்ஜோம் தோங்டாக் ஷாங்காய் விமான நிலையத்தில் அண்மையில் தடுத்து வைக்கப்பட்டார். அருணாச்சல பிரதேசம் சீனாவின் ஒரு பகுதி. எனவே அவரது இந்திய பாஸ்போர்ட்டை செல்லாது என கூறி சீன அதிகாரிகள் கைது செய்தனர். இந்நிலையில் சீனாவிற்கு விமான பயணம் செல்லும் போது இந்தியர்கள் மிகவும் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என வெளியுறவுத்துறை அமைச்சரகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
India இறையாண்மை மிக்க நாடு, பலன் கிடைக்கும் இடத்தில் கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு அந்நாட்டிற்கு உரிமை உண்டு என ரஷ்யா தெரிவித்துள்ளது. வங்கதேச முன்னாள் பிரதமர் கலீதா ஜியா உடல்நிலை குறித்து பிரதமர் Modi விசாரித்தது மிகச்சிறந்த நகர்வு என வங்கதேச தேசியவாத கட்சி பாராட்டியுள்ளது. உலகின் மிகப்பெரிய திரைப்பட தயாரிப்பு நிறுவனமான வார்னர் பிரதர்ஸை வாங்கும் நெட்ஃபிளிக்ஸின் முடிவு மிகப்பெரிய சிக்கலை உண்டாக்கும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனத்திற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார்.